செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் பழனியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய அகழ்வினை என்று தொடங்குகின்ற பதினாறு வரிப்பாடல். இது சந்தம் சிறிது கடினமான சந்தம், பாடலும் கூட. இதிலே பொருள் பொதிந்து இருக்கக்கூடிய வகையாக பாடலை அமைத்துள்ளார். எப்படியெல்லாம் உலகத்தில் நடந்திருக்கிறது, ஏன் இப்படி இப்படி நடக்கலாமா என்பதை தெளிவாக கூறியுள்ளார். இந்த பாடலிலே பிட்டுக்கு மண் சமந்த கதையும், பிறகு நக்கீரருக்கு திருமுருகாற்றுப்படை பாடி அவரை விடுவித்த கதையும் மற்றும் புற சமயங்களும் அக சமயங்களையும் பற்றியும் தொகுப்புகளும் வருகின்றது. திருஞான சம்பந்தர் ஏடு எழுதி அதை வைகை ஆற்றில் விட்ட கதை, சமணர்கள் கழுவேறுவது என்பதையெல்லாம் இதிலே சிறிய பாடலிலே பெரிதாக விளக்கியுள்ளார் அருணகிரிநாதர். சந்தம். தன தன தத்தா தத்தன தன தன தத்தா தத்தன தன தன தத்தா தத்தன தன தான அகழ்வினை உட்சா சட்சம இகழொடு வெட்கா தட்கிடு அறிவிலி தட்கிடும் அறிவிலி வித்தாரத்தன அபிகார.
அகழ்வினை உற்சார் சட்சமயிகளோடு வெட்காதற்கிடும் அறிவிலி வித்தாரத்தனம் அபிகார. அகழ்வினை உற்சா சட்சமயிகளோடு வெட்காதற்கிடும் அறிவிலி வித்தாரத்தனும் அவிகார. விக்காரத்தனம் அவிகார. அகில் கமழ் கத்தூரி தனி அணைமீசை கை காசுள களவு அருள்பவர் நட்பே கொட்புறும் ஒரு போதன். அகில் கமழ் கத்தோ கத்தூரி தனியனை மீசை கை காசுள கை காசு கை காசு கள உள்ள அருள்பவர் நட்பே கொட்பொரு ஒரு போதன். பகலிரவில் போதில் பணி பணியற விட்டார் எட்டிய பரமமய ஜோதி சிவமயமானின் பழனி தனில் போய் உற்பவ வினை விளை கற்சேர் வெற்றி குறவு பயில் நட்டாள் பற்றுவதொரு நாளே. பழனிதனில் போய் உற்பவ வினை விளை உற்பவ வினை விலகட் விளை விலகக் கற்சேர் வெற்றி குறவு பயில் நட்டாள் பற்றுவதொரு நாளே.
புகலிவனப் பேர புகழ் மது மதுரை மண் வெற்பாரத்திகழ் பொடிகொடு புற்பாய் சுற்றிகள் கழுவேற. புகலிவனப் பேர புகழ் மதுரை மண் வெற்பாரத்திகழ் பொடிகொடு புற்பாய் சுற்றிகள் கழுவேற. பொருகு சமர்த்தா குத்திர துரக முகத்தோதை கிடை புலவரில் நக்கீரர்க்கு உதவிய வேலே. இகழ்படு நெட்டூர் பொட்டழ இளநகையிட்டே சுட்டருள் எழுபுவி துய்த்தார் மைத்துனர் மதலாய் வென்று. பொரு பொருத சமர்த்தா குத்திர துரகமுகத்தோதை கிடை புலவரில் நக்கீரர்க்கு உதவிய வேலே. இகழ்படு நெட்டூர் பொட்டழ இளநகையிட்டே சுட்டருள் எழுபுவி துய்த்தார் மைத்துனர் மதலாய் வென்று. இடராமுப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதி வனத்தே எற்றிய பெருமாளே. இடரமுப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதி வனத்தே எற்றிய பெருமாளே.
இகழ்படு நெட்டூர் பொட்டழ இளநகையிட்டே சுட்டருள் எழுபுவி துய்த்தார் மைத்துனர் மதலாய் வென்று இடர முப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதி வனத்தே எற்றிய பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அகழ்வினை உள்சார் சட்சமயிகளோடு வெட்காத நட்கிடும் அறிவு இலி. பரந்த வினை வசத்துக்கு உட்பட்டு, இந்த பிரபஞ்சத்திலே வினைகளுக்கு உட்பட்டுதான் இந்த ஆன்மாக்கள் பிறக்கின்றன. இதைத்தான் கூறப்படுகிறார். பரந்த வினை வசத்துக்கு உட்பட்ட ஆறு சமயத்தவரோடும் அஞ்சாது தடுத்து வாதம் செய்யும் அறிவு இல்லாதவனும் தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்கிறார். இங்கே இங்கே இந்த ஆறு சமயத்தை குறிப்பிடும் பொழுது, வினைகளை கூறும் பொழுது நமக்கு மூன்று வகையான வினைகள் கூறப்படுகிறார்கள். ஆகாமியம், சஞ்சித பிராரப்த கர்மம். ஆகாமிய கர்மம், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம் என்பனவும், இரண்டு வகையான நல்வினை தீவினை என்பனவும் ஆகும். இந்த வினைகள்தான் நம்மை ஆட்கொண்டு இந்த உலகத்திலே பிறக்க வைக்கின்றன. இதை குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். வித்தார தனம் அவிகார அகில் கமழ் கத்தூரி தனி அணை மிசை கை காசுக்கு அளவு. இதிலே பரந்த மார்பை உடைய அழகிய அகில் மணமுள்ள கஸ்தூரி இவை உள்ள ஒப்பற்ற படுக்கையில் தாம் கையில் பெற்ற பொருளின் அளவுக்கு தக்கபடி அருள்வார் நட்பு கொட்பு உறும் ஒரு போதன். இதிலே அன்பு காட்டும் மாதருடைய நட்பிலே தடுமாறும் ஒரு அறிவை ஓர் அறிவை உடைய நான் என்கிறார். புழு போன்ற ஓரறிவு கொண்டது புழு. அதுபோல அதற்கு என்ன செய்கிறோம், எங்கு செல்கிறோம் என்பது தெரியாது. அப்படி நான் இருக்கின்றேனே முருகா என்று வருத்தப்படுகிறார். பகல் இரவில் போதில் பணி பண்ணி அறவிட்டார் எட்டிய. பகல் இரவு எப்பொழுதும் பணி செய்து பற்றுக்களை முழுதும் விட்ட விட்டவர் அடையும் பரம மய ஜோதி சிவமயமாய் நின் பழனிதனில் போய், பழனி ஊரிலே சென்று பரமஸ்வரூபமாயும் ஜோதி வடிவமாயும் சிவமயமாயும் உள்ள உனது பழனி தலத்திற்கு போக வேண்டும் முருகா. போய் உற்பவவினை விள்ள, விழ என்று பாடலிலே வரும். அது இடைக்குறையாக விள்ள என்றால் விள்ள வில விலகி போவது. விள்ள விலகல் சேர் வெற்றி குறவு பயில் நல் தாள் பற்றுவது ஒரு நாளே. நற்றால் என்பது பாடலிலே. பிறவி என்கின்ற வினை நீங்க முருகா தேன் துளிகள் இருக்கின்ற வெற்றி குரா என்னும் மலர்கள் நிரம்பி உள்ள நல்ல திருவடிகளை பற்றும் நாள் எனக்கு கிடைக்குமா முருகா? புகலி வனப்பு ஏற புகழ் மதுரை மண் வெப்பு ஆற திகழ் பொடி கொண்டு இயல்பாய் சுற்றி கள் கழுகேற. புல்பாய் சுற்றிகள், ஓரைப்பாயைத்தான் அவர்கள் ஆடையாக அணிந்திருப்பார்கள் சமணர்கள். கழியேற சீர்காழி, சீகாழி என்று கூறுவார்கள் என்னும் தலத்திற்கு அழகும் பெருமையும் பெருகவும் சரணம் அடைந்த மதுரை கூன்பாண்டியனுடைய கூன்பாண்டிய அரசனுடைய வெப்பு நோய் வெப்பு ஆற வெப்பு நோய் தணியவும் விளங்கும் தணியவும் விளங்கும் திருநீற்றால் கோரை புல்லாகிய பாய்களை உடுத்திய சமணர்களை வென்று அவர்கள் கழுவில் ஏறவும். அவர்கள் தாமாகவே ஏறினார்கள். தமிழர்கள் பிறரை துன்புறுத்தியதாக சரித்திரமே கிடையாது. தானாகவே மானம் போனால் உயிர் விட்டு விடுவார்கள் அந்த சமணர்கள். அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். ஆகவே கழுவில் ஏறிவிட்டார்கள். பொரு பொருத சமர்த்தா குத்திர துரக்க முக கோதைக்கு இடை புலவரில் நக்கீரருக்கு உதவிய வேலே. வாதம் செய்து வெற்றி பெற்ற ஆற்றல் உடையவனே முருகா, திருஞான சம்பந்தனே, வஞ்சனை உடைய குதிரை முகம் கொண்ட பெண் அதோ அஜமுகி என்ற ஒரு அரக்கி, குதிரை முகம் கொண்டவள், பூதத்தின் வசத்தே நடுவில் அகப்பட்ட புலவர்களில் ஒருவராகிய நக்கீரருக்கு உதவி புரிந்த வேந்தனே. இதிலே நக்கீரர் சிவபூஜை செய்யும் பொழுது அப்பொழுது தன் எண்ணத்தை சிதறவிட்டதால் அந்த அதுவும் இந்த குதிரை முகம் கொண்ட அரக்கி அவர் எப்பொழுதும் சிவபூஜை புரிபவர்களுடைய மனதை திருப்பி அப்பொழுது சிவபூஜையிலிருந்து மாறுபட்டதால் அவர்களை பிடித்து கொண்டு போய் குகையில் அடைத்து ஆயிரம் பேர்கள் வந்துவிட்டால் அன்றுதான் அவள் அந்த ஆயிரம் பேர்களையும் உணவாக உண்டு விடுவாளாம். அப்படி ஒரு நாள் இந்த நக்கீரர் பூஜை செய்யும் பொழுது அங்கே ஒரு மரத்திலிருந்து இலை விழ அந்த இலையில் பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் மாற அதை பார்த்து மனம் இறங்கி இந்த சிவத்தொண்டை விட்டு அதன் பால் சென்றதால் இந்த அஜமுகி அவரையும் தூக்கி கொண்டு போய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆட்கள் ஏற்கனவே இருந்தார்கள், இவரை சேர்த்து ஆயிரமாவது ஆள் அந்த ஆயிரமாவது ஆளாக வரும் பொழுது எல்லோர்களும் இந்த நக்கீரரை திட்டினார்களாம். இதனால் வரை இவருக்கு ஆளே கிடைக்கவில்லை, நீ வந்ததால் எங்களையும் சேர்த்து விழுங்கப் போகிறார்கள் என்று. அப்பொழுதும் முருகன் மேல் பாட, திருமுருகாற்றுப்படை பாட, திருமுருகன் வேலை கொண்டு குகையை பிளந்து இவர்களை எல்லாம் காப்பாற்றினதாக வரலாறு. இதிலே இந்த சட்சமயங்கள் பற்றி கூறுவதற்கில்லை. உள் சமயங்கள் ஆறு, புற சமயங்கள் ஆறு. வைரமும் வாமம் காலாமுகம் மாவிரதம் பாசுபதம் சைவம், இவை ஆறும் உட்சமயங்கள். புறச்சமயங்கள் உலகாயுதம், புத்தம், சமணம், மீமாம்சை, பஞ்ச சராத்தியம் சராத்திரம், பாட்டாசாரியம். இப்படி புறச்சமயங்கள் ஆறு. இதைத்தான் அந்த பாடலிலே அவர் இந்த சமய பரஜோதி வடிவமாய் நின்ற பழனிதனில் போய் என்றதுக்கு குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். இந்த குகை இடித்து வேல் விருத்தத்திலே அருணகிரிநாதர் இதை குறிப்பிட்டிருக்கிறார். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குடல் சிவத்த இத மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடு நிகழத்து முனை தரிக்க வரமாகும் பழுத்தமுது தமிழ்ப்பலகன் இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைகுகையை இடித்து வழி காணும் என்பார். அந்த அதிலே இந்த கருத்தும் அதிலே கூறப்பட்டுள்ளது. இந்த ஆயிரமாவது ஆளாக வந்தவுடன் எல்லோரும் அவரை கோபித்துக் கொள்ளவும் அவர் கவலைப்படாதீர்கள், முருகனை வேண்டினால் எல்லோரும் நாம் நலம் பெறலாம் என்று திருமுருகாற்றுப்படை பாடி அதை அதிலிருந்து முருகன் வேல் கொண்டு அந்த அஜமுகியையும் அழித்து இவர்களையும் காப்பாற்றினார் என்பது வரலாறு. நக்கீரருக்கு உதவி புரிந்த பெருமாளே, இகழ்படு நெட்டூர் பொட்டு எழ இளநகையிட்டே சுட்டு அருள் எழு புவி துய்த்தார் மைத்துனர் மதலாய். இங்கே மாறுபட்ட பெரிய திரிபு திரிபுரங்கள் தூளாகிவிட சிரித்தே எரித்தார். புன்னகை பூத்தே சுட்டு எரித்து அருள் புரிந்தவரும் ஏழு உலகங்களையும் உண்ட திருமாலின் மைத்துனனுமாகிய சிவபெருமானின் குழந்தையே என்று இதிலே குறிப்பிட்டிருக்கிறார். வென்ற இடர் அறப்பால் செப்பிய கவிதையின் மிக்க ஆரத்தினை. இதிலே வெற்றி கொண்டு துன்பம் நீக்கும்படி அறம் பொருள் இன்பம் என்ற முப்பால், முப்பால் என்றாலே திருக்குறளை குறிக்கும். முப்பால் கூறும் திருக்குறளிலும் மேலாகிய தேவாரத்தை. இந்த தேவாரம் திருக்குறளுக்கு பிறகு வந்த பாடல். எழுதி வனத்தே எற்றிய பெருமாளே, ஞான சம்பந்தராக தோன்றி ஏட்டிலே எழுதி வைகை ஆற்றில் எதிர் ஏறவிட்ட பெருமாளே. இங்கே அந்த வைகை ஆற்றிலே வெள்ளம் வருகிற பொழுது இவருடைய பாடல் மட்டும் எதிர்த்து சென்றதாம். அதை பிடிப்பதற்காக குதிரையிலே சென்று அந்த ஏட்டை எடுத்து வர வேண்டியதாக புராணங்க வரலாறுகளும் சரித்திர உண்மைகளும் குறிப்பிடுகின்றன. அப்படி என்றால் அந்த ஏடு அவ்வளவு வேகமாக முன்னோக்கி சென்றுள்ளது. மற்ற சமணர்களுடைய ஏடெல்லாம் அந்த ஆற்றோடு ஆற்றாக சென்று விட்டது. அதிலே சில ஏடுகளிலிருந்து பாடல்களை பெற்று இருக்கிறது, அதுவும் பாடல்களிலே சேர்த்துள்ளார்கள். ஆனாலும் இந்த ஞானசம்பந்தர் எழுதிய ஏட்டுக்குத்தான் பெருமை வந்து அவர்கள் வெட்கி சமணர்கள் தாம் தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள். இதிலே எதிர்விட்ட பெருமாளே, இதிலே ஞானசம்பந்தராக பிறந்தவரே முருகர்தான் என்று கருத்தும் நிலவி வருகிறது. அப்படித்தான் புராணங்களிலே கூறுகிறார்கள்.
இப்பேற்பட்ட விளக்கத்தை மிகச் சிறிய பாடலிலே கொடுத்திருக்கிறார் அருணகிரிநாதர். அகழ்வினை உற்றார் சற்சமயிகளோடு வெட்காத கீடும் அறிவிலி வித்தாரதனம் அவிகார அகில் கமழ் கத்தூரி தனியனை மிசை கை காசுள அளவு அருள்பவர் நட்பே கொட்புறும் ஒரு போதன். பகலிரவில் போதில் பணி பணியற விட்டாரட்டிய பரம பரமமய ஜோதி சிவமயமாய் நின்று சிவமயமாய் நின்ற சிவமயமாய் நின் பழனிதனில் போய் உற்பவ வினை விளகச்சேர் வெற்றி குறவு பயில் நற்றால் பற்றுவதொரு நாளே. புகழிவன பேர புகழ் மதுரை மண் வெற்பார திகழ் பொடி கொடு புட்வாய் சுற்றிகள் கழுவேற பொறு பொருத சமர்க்கா குத்திர பொருத சமர்த்தா குத்திர துரகமுக கோதை கிடை கோதை கிடை புலவரில் நக்கீரர்க்கு உதவிய வேலே. இகழ்படு நெட்டூர் பொட்டெழ இளநகையிட்டே சுட்டருள் எழுபுவி துய்த்தார் மைத்துணர் மதலாய் வென்று இடரமுப்பால் செப்பிய இடரமுப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதி வனத்தே எற்றிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.